நேசிக்கிறீங்கள் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோப்பா, உமக்கு நன்றிப்பா. ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இந்த நாளிலும் உடைய வார்த்தையை சொல்லும்படி தந்த கிருபைக்காக உங்களுக்கு நன்றிப்பா. இங்கே இந்த வார்த்தை கேட்கிற ஒருவரோடும் நீங்கள் பேச வேண்டும், நீங்கள் பேச வேண்டும், எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். தாழ்த்தி உடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். கர்த்தருக்கே ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் என் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அருமையானவர்களே, இந்த நாளில் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்வதற்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்த இந்த நல்ல தருணத்துக்காக, வாய்ப்புக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இதை கேட்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஆயிரமாக பலன் கொடுக்க தேவன் கிருபை செய்வார். உங்களுக்கு விடுதலை வேண்டும். பலவிதமான போராட்டங்களில் நீங்கள் இருக்கலாம், சில மன கஷ்டத்தில் நீங்கள் இருக்கலாம், இதை என்ன செய்ய தெரியலையே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் கூட நீங்கள் இருக்கலாம். இதுக்கு முடிவு தான் என்ன அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கலாம். ஆனால் எந்த காரியமானாலும் அதை அதிலிருந்து நம்மை விடுவித்து நம்மை பாதுகாப்பதற்கு தேவன் உண்மை உள்ளவராக இருக்கின்றார், வல்லமை உள்ளவராகவும் இருக்கின்றார். உண்மை உள்ளவர் மாத்திரமல்ல, அவர் வந்து அதுக்கு சக்தி உள்ளவராக இருக்கிறார். அவரை தவிர யாராலும் முடியாத காரியம் எதுவுமே இல்லை. அவரால் அவ்வளவும் முடியும். சில தாமதமாகலாம், ஆனாலும் அது எப்படி கிடைக்கும்னா தரமானதாக கிடைக்கும். அவர் சர்வமும் செய்யக்கூடிய வலிமையுள்ள ஆண்டவர். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு கம்பல்சரியான ஒரு ஜெபத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். எப்படி வந்து நம்ம தேவன்கிட்ட எப்படி ஜெபம் செய்தால் அது நமக்கு கிடைக்கும், எப்படி நம்ம பண்ணணும், இதில் ஒருத்தர் வந்து எப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல ஆண்டவர் கிருபை செய்கிறார். தலைப்பாக என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, தேவனே சும்மா இராதேயும். இதுதான் இந்த நாளில் இந்த செய்திக்கான ஒரு தலைப்பு, தேவனே சும்மா இராதேயும். சங்கீதம் எண்பத்தி மூன்று ஒன்றாவது வசனம். அது எப்படி சொல்லுது அப்படின்னா, தேவனே மௌனமாயிராதேயும், பேசாமல் இராதேயும், தேவனே சும்மா இராதேயும். ஆண்டவர் வந்து என்ன எப்படி இருக்காங்க அப்படின்னா, இந்த ஆசாப் என்கிறவர் தான் அந்த சங்கீதத்தை எழுதுறாரு பார்த்துக்கோங்க. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, தேவனே நீர் மௌனமாக இராதேயும். மௌனம் வந்து நம்ம ஒருத்தர்கிட்ட ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்கோம், அவங்க மௌனமாகவே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, பதிலே சொல்லலைன்னு வச்சுக்கோங்க. அது நம்ம கேட்குறவங்களுக்கு வந்து நம்ம அதை கேட்டுகிட்டே இருக்கோம், அவங்களுக்கு வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், ரொம்ப சங்கடமாக இருக்கும்ல.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. தேவனே மௌனமாக இராதே. அடுத்த அடுத்த வார்த்தை அந்த எண்பத்தி மூணாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில் பேசாமல் இராதையும், பேசவே இல்லை, அப்படியே ஆண்டவர் இருக்காங்க. ஆசாப் வந்து என்ன செய்கிறாரு? இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது அவர் கதறுகிறதான ஒரு சூழ்நிலை, சிச்சுவேஷன். அப்படிப்பட்ட எதுவுமே முடியாது, தாங்கவே முடியாதுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையாக கூட இருக்கலாம். அந்த நேரத்தில் இவர் சொல்கிறாரு, பேசாமல் இராதீங்க. பேசவே இல்லை, ஆண்டவர் வந்து பேசவே இல்லை, காலம் அப்படியே கடந்துக்கிட்டே போகுது அப்படிங்கிறது இவ்வளோ கஷ்டம். அடுத்த வார்த்தை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தேவனே சும்மா இராதே. சும்மா இருக்கிறது வந்து ரொம்ப, நம்ம ஒருத்தருக்கு ஒரு வேலை சொல்கிறோம், அதை வந்து செய்யவே இல்லாமல் சும்மா இருக்காங்க. இப்போ பிள்ளை, நம்ம பிள்ளை தான் இருக்குது, நான் தான் இருக்கேன், என் பிள்ளை வரு இந்த இது உடனே அதை எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறேன். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், தண்ணி குடிக்கணும், தண்ணி எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறேன். அதை எடுத்துகிட்டு வராமல் அந்த பிள்ளை சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. என் மகளை பார்த்து சொல்கிறேன், ஏம்மா அந்த தண்ணி எடுத்துதாம்மா அப்படின்ட்டு. ஆனால் என் மக பேசாமல் விளையாண்டுக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. அது வந்து நமக்கு எவ்வளோ டென்ஷனாக இருக்கும். என்ன, சில பேர் தண்ணி சாப்பிடும்போது தண்ணி எடுத்துகிட்டு வாம்பாங்க, உடனே எடுத்துகிட்டு வரலன்னா செத்த பிறகு தான் கொண்டு தண்ணி தருவா போல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சும்மா இருக்கிற மாதிரி ஒரு காரியமாக இந்த ஆசாப்ப என் என்கிறவருக்கு தேவன் தென்படுகின்றார். இப்போ கல்யாண வீடு, கல்யாண வீட்டுக்கு நம்ம போயிருக்கோம். பொண்ணு மாப்பிள்ளை தாலி கட்டி எல்லாம் முடித்து வந்துட்டாங்க, ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. கல்யாண மகாலில் ஸ்டேஜில் வந்து பொண்ணு மாப்பிள்ளை இருக்காங்க. இப்போ கல்யாண மகாலில் எல்லோரும் பார்வையாளர்கள், விருந்தினர்கள் எல்லோரும் உட்கார்ந்துருக்காங்க. அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? சாப்பாடு. கல்யாணம் முடிஞ்சிட்டு சர்வீஸ் முடிஞ்சிட்டு எல்லோரும் வந்தாச்சு, பெண்ணு மாப்பிள்ளையும் கல்யாண மகாலில் உட்காந்துருக்காங்க. அடுத்து என்ன நடக்கும்? உடனே உடனே சாப்பாடு. ஆனால் அந்த சாப்பாடு வைக்கவே இல்லை. எல்லாருமே அவங்க அந்த கல்யாண மகள் அப்படியே சும்மா இருக்காங்கன்னா டென்ஷன் ஆகுமா ஆகாதா எல்லாருக்கும்? என்ன, பொண்ணோட அப்பாவும் சும்மா உட்காந்துருக்காங்க, மாப்பிள்ளையோட அம்மாவும் சும்மா உட்காந்துருக்காங்க, அங்கே சமையல் பண்ணின சமையல்காரங்களும் சும்மா உட்காந்துருக்காங்க. யாருமே எதுவுமே ரெடி பண்ணலை சாப்பாட்டுக்கு, அவங்க அவங்க பாட்டுக்கு உட்காந்துருக்காங்க. அப்போ எப்படி இருக்கும்? இப்படி சும்மா உட்காந்துருக்காங்க, எல்லாருக்குமே என்ன ஆயிருமா? என்ன ஆயிரும்? டென்ஷன் ஆயிரும். என்ன ஒரு கசமுசான்னு ஒரு கலவரம் உண்டாயிரும். என்ன, அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில் இந்த ஆசாப்புக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஜெபம். நமக்கு பார்க்க இது ஒரு சாதாரண ஜெபம் மாதிரி தெரியுது. என்ன பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பமே அவர் என்ன சொல்கிறாரு, தேவனே மௌனமாக இராதையும். எப்பா நான் வந்து என்னுடைய பிரச்சனையை நான் யார்கிட்டையும் சொல்லாமல் உங்ககிட்ட சொல்லி தான் நான் கதறிக்கிட்டு இருக்கேன். என்ன எனக்கு ஒன்றுமே முடியலப்பா இதுக்கு மேலேன்னு நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, மௌனமாகவே இருக்கீங்களே, எதுவுமே செய்யாமவே நீங்கள் இருக்கீங்களப்பா அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அடுத்து வந்து பேசவே இல்லை. சரி ஒரு வேர்டு கொடுங்க, ஒரு வார்த்தை கொடுங்க, பயப்படாதப்பா, எதுக்கு நீ இப்படி அவசரப்படுற, நான் உனக்கு செய்ய மாட்டேனா என்ன, அப்படியும் நீங்கள் எதுவுமே சொல்ல சொல்லவே மாட்டேங்கிங்களா, ஏதாவது பேசி என்னை ஆட்சி தேற்றலாம்ல, அதுவும் இல்லாமல் நீங்கள் பேசாமல் இருக்கீங்களப்பா. அது வந்து அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த ஆசாப்பு சங்கீதம் எழுதினவருக்கு. அடுத்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, தேவனே சும்மா இராதேயும். இது பயங்கரமான ஒரு கம்பல்சரியான ஒரு ஜெபம், கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு ஜெபம். நீங்கள் என்ன சும்மா இருக்கீங்க, நீங்கள் என்ன சும்மா இருக்கீங்க, எனக்கு செய்யுங்க, ஏதாட்டும் எனக்கு செய்யுங்க, நான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இருக்கேன், நீங்கள் எனக்கு ஏதாட்டும் செய்யணும். இந்த ஜெயிலுக்குள்ளெல்லாம் இரு இருப்பாங்களே அவங்க வந்து எப்படி எப்படி இருக்கும் அவங்களுக்கு, அந்த கம்பியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு உள்ளே நிற்கும்போது, நம்ம சினிமா பார்க்கும்போது நம்ம பார்த்துருக்கேன் நான். என்ன சினிமாவில் வந்து ஜெயிலில் இருக்கிற மாதிரி கைதிகள் இருப்பாங்க. அப்படியே அந்த இதை பிடிச்சி என்ன செய்வாங்க, அந்த கேட்டை ஜெயிலில் இருக்கிறவங்க அந்த கேட்டை பிடிச்சி என்ன செய்வாங்க, ஆட்டுவாங்க, சீக்கிரம் வெளியே வரணும், எப்படி இப்படி உள்ளே கடக்க முடியும், எவ்வளோ கஷ்டம் இது, அவங்க உள்ள அவங்களால இருக்க முடியாது, அந்த மற்றவங்க சும்மா இருக்காங்களே என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அந்த நேரத்தில் தான் இந்த ஆசாப்புடைய அவருடைய கஷ்டமான அந்த கட்டத்தில் ஆண்டவரை பார்த்து இந்த மூன்று வார்த்தைகளை வைக்கின்றார். நான் வேதத்திலே இந்த வசனத்தை ஒரு நாள் நான் வாசித்தேன் பல வருடங்களுக்கு முன்பாக. அப்படி நான் வாசிக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த விதமான ஒரு உரையாடலுக்கும் ஒரு தைரியம் வேணும், இந்த விதமான உரையாடல், இந்த விதமான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறதுக்கும் ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும், உறவு சரியானபடி இரு இருக்கணும். அப்படிலாம் உறவுலாம் சரியாக இருந்தால் தான் இதெல்லாம் பேச முடியும். சும்மாலாம் தேவாதி தேவன்ட்டு இப்படிலாம் பேச முடியாது. அவர் அதாவது நம்ம கண்ணுக்கு எட்டாத, நம்முடைய புலன்களுக்கு எட்டாத ஒரு பயங்கரமான வல்லமையான தேவன் கடவுள், அவர்கிட்ட இப்படிலாம் எப்படி பேச முடியும்? அதுக்குன்னு ஒரு தைரியம் வேணும். அதுக்கு அது அவங்களுடைய உறவுகளை பொறுத்தது தான். உறவின் அடிப்படையில் தான் இப்படி ஒரு ஜெபம் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சங்கீதம் எண்பத்தி நாலில் பத்தாவது வசனத்தை பாருங்க. ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரு நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இதில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த சங்கீதம் என்ன சொல்லுது? ஆயிரம் நாளை பார்க்கிலும் பிரகாரங்களில் செல்லும் ஒரு நாள் நல்லது. என் தேவனுடைய ஆலயத்தில் வாசற்படியிலேயாவது நான் கடப்பேன், கடந்து எனக்கு வேணுங்கிறத நான் என்ன செய்வேன், பெற்றுக்கொள்வேன். தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர்னா சூரியனும் கேடகமுமானவர். அவர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார். அவர் எந்த ஒரு வியாதியில் ஒரு கஷ்டத்தில் கூட அவர் என்ன கொடுக்குறாரு அப்படின்னா கிருபையும் கொடுக்குறாரு, அதே சமயத்தில் மகிமையும் கொடுக்குறார். அந்த மகிமைங்கிறது என்ன? ஒரு பெரிய கனம், அதை கொடுக்குறாரு. ஐம்பத்தி நாலு சங்கீத பன்னெண்டுல சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரை நம்பி இருந்ததுனால தான் ஆசா வந்து இவ்விதமான ஒரு வார்த்தையை இந்த மூன்று வேர்டு அவர் சொல்கிறார். கம்பல்சரியான ஒரு ஜெபத்தை அவர் ஏறெடுக்கிறார். தேவனே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நீங்கள் எப்படி சும்மா இருக்கலாம் என் நிலைமையை பார்த்து, என்ன என்னுடைய கஷ்டத்தை பார்த்து நீங்கள் எப்படி இப்படி பேசாமல் இருக்கலாம், நீங்கள் எப்படி இப்படி அமைதியாக நீங்கள் இருக்கலாம், எனக்கு முடியலப்பா அப்படின்னு சொல்லி இந்த சங்கீதம் எனக்கெல்லாம் இது வாசிக்கும்போது என்ன நினைக்க அப்படின்னா, ஆண்டவரை தனக்காக உதவி செய்யும்படிக்கு கம்பல்சரி பண்ணக்கூடிய ஒரு ஜெபம். கட்டாயப்படுத்துகிறார், தேவனை கட்டாயப்படுத்துகிறார். நீங்கள் என்ன இப்படி சும்மா இருந்தால் என்ன? இந்த சின்ன பிள்ளைகள் இருக்காங்களே, குழந்தைங்க, அவங்க வந்து எங்கேயாவது பீச்சுக்கு பார்க்குக்கு போனோம் அப்படின்னா அந்த பிள்ளைகள் அவங்க டேடி மம்மி என்ன செய்வாங்க, கம்பல்சரி பண்ணுவாங்க. எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க, எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க, நாங்கள் சும்மா இருக்கோம் டேடி, கூப்பிட்டு போங்க டேடி, என்ன டேடி நீங்கள், என்ன மம்மி நீங்கள் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் வந்து அப்படியே அவங்க தொடர்ந்து கேட்பாங்க. அப்போ அந்த அம்மா அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? சரி கொஞ்ச நேரம் என்ன செய்யலாம், போயிட்டு வரலாம். அவங்களுக்கே எவ்வளோ தான் டயர்டாக இருந்தால் கூட சரி பிள்ளைகள் கேட்குறதுனால நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்புவாங்க. அதாவது அவங்களுடைய ஆர்ப்பாட்டம், அவங்களுடைய ஒரு கம்பல்சரிக்குள்ளே கொண்டு வந்துருந்தாங்க. அம்மா அப்பாவை அவங்க பிளானுக்குள்ளே கொண்டு வராங்கன்னு தான் நான் சொல்வேன். அவங்களுடைய கட்டாயத்துக்குள்ளே கொண்டு வந்துருந்தாங்க.
அதே மாதிரி ஒரு ஜாமான் வேணும் அப்படின்னா அந்த மனைவி அந்த கணவன்கிட்ட எப்படி சொல்லுவாங்க, கட்டாயப்படுத்துவாங்க, இதை வாங்கிட்டு வாங்க, இது வேணும், இது கண்டிப்பாக இன்னைக்குள்ளே இது வேணும், ஏன்னா இந்த ஜாமான் இல்லாட்டா இன்றைக்கி இந்த சமையலே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தும் போது அந்த கணவன் அதை கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. இன்றைக்கி உங்களுக்கு நான் அந்த சங்கீதத்தின் மூலமாக எண்பத்தி மூணாம் சங்கீத ஒன்றாவது வசனத்தின் மூலமாக உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, தேவனிடத்தில் இதே மாதிரி ஒரு கம்பல்சரியான கட்டாயப்படுத்தக்கூடியதான ஒரு ஜெபத்தை நாம் செய்ய வேண்டும். ஏதோ ஒரு நேரம் கேட்டுட்டு நம்ம அப்படி விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத தான் இதில் நம்ம பார்க்குறோம். எப்படியாவது எனக்கு வேணும். சில நம்முடைய ஃப்ரெண்ட்ஸு இருக்காங்க வச்சுக்கோங்க, ஒரு இடத்துக்கு தான் கூப்பிடுறாங்க, நமக்கு இஷ்டம் இல்லாட்டாலும் அவங்க நம்மளை கட்டாயப்படுத்தும் போது நம்ம அந்த கட்டாயத்துக்குள்ளே போயிடுறோம், அந்த கம்பல்சரிக்குள்ளே போயிடுறோம். ஆல் ஆல்ரெடியாக நம்ம கிளம்பிடுறோம். ஏன்னா அவங்களுடைய கட்டாயம்தான். இதை நான் உங்களுக்கு எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, தேவன்கிட்ட நீங்களும் ஒரு காரியத்தை விண்ணப்பத்தை வைக்கும்போது தேவன் உங்களை பார்த்து என்ன நினைக்கணும் அப்படின்னா, இவன் வந்து இப்போ ஒரு காரியத்தை என்னிடத்துல கேட்குறான், இதை பெற்றுக்கொள்ளாமல் இவன் விடவே மாட்டான். இந்த வியாதியா இது சரி பரவாயில்ல அப்படின்னு தான் இவன் இருக்க மாட்டான். இது சுகமான சுகமாக வரைக்கும் இவன் என்னை விட மாட்டான். நம்ம கடன் என்கிற ஒரு சுமை நான் எழுதியிருக்கேன். கடன் என்பது ஒரு சுமையப்பா, தேவை என்பது ஒரு எதிர்பார்ப்பு ராஜா, வியாதி என்ற ஒரு பயம் தகப்பனே, கேட்பது நினைப்பது கிடைக்கல தாமதமாகும் போது ஒரு சோர்வு ராஜா அப்படின்னு சொல்லி நான் ஒரு நாலு வார்த்தை எழுதி வச்சிருக்கேன். கடன் ஒரு சுமையப்பா, தேவை என்பது ஒரு எதிர்பார்ப்பு ராஜா. ஒன்று வேணும் எனக்கு, இப்போ எனக்கு இன்னைக்கு ஒரு வீடு வேணும், எனக்கு இப்பவுமே எனக்கு வேணும்னு ஆவலாக நம்ம இருப்போம். ஒரு திருமணத்துக்கு நம்ம காத்திருக்கும்போது இப்போவே நமக்கு அந்த அலைன்ஸு கிடச்சிடாதா அப்படின்ட்டு இருப்போம். ஏன்னா அப்படி எந்த ஒரு காரியம் நம்ம நினைக்கும் போது நமக்கு அது நடந்துடணும்னு இருக்கும். நமக்கு அதிலே நம்மை சமாதானப்படுத்துவது நமக்கே பெரிய காரியமாக இருக்கும். ஆனால் நம்ம அதை ஆண்டவர்கிட்ட கொண்டு போகும்போது ஆண்டவர் அதை நமக்கு கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். அவருக்கு அதுக்கு அதுக்குரிய சக்தி இருக்குது பார்த்துக்கோங்க. அதை உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவரால் அதை செய்ய முடியும் என்றதான அந்த நம்பிக்கை. அதான் எண்பத்தி நாலாவது சங்கீத பன்னெண்டாம் வசனத்தில், சேனைகளின் கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ நம்ம வந்து ஆண்டவரை நீங்கள் எனக்கு இது செய்வீங்க அப்படிங்கிற ஒரு முழு நிச்சயம் எனக்கு இருக்குது, நல்ல ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. அதனால் அப்படி நம்பி இருந்தீங்கன்னா நீங்கள் பாக்கியவான் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்கிறது.
அதனால் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே இறங்கும் ஐயா. யாக்கோபுடைய ஜெபம் அப்படிதான், நீங்கள் என்னை ஆசீர்வதிச்சிருங்க, நான் உங்களை விடவே மாட்டேன், நீங்கள் என்னை கண்டிப்பாக என்னை ஆசீர்வதிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு கம்பல்சரியான ஒரு ஜெபத்தை, உறவை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனோ தானே என்று இருக்கவே கூடாது. அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு இந்த கஷ்டம் இருக்குல்ல, எனக்கு இந்த கஷ்டம் இருந்தால் என்ன அப்படின்னு நினைக்கக்கூடாது. நான் தேவனுடைய பிள்ளை, நான் வந்து ஆண்டவரை நம்பி இருக்கிற மனுஷன், எனக்கு வந்து இது இன்றைக்கு நடந்தே ஆக வேண்டும் என்று கேட்க வேண்டும். பத்தோட பதினொன்று இல்லை, நூறோட நூற்றி ஒன்றுலாம் இல்லை. நான் விசேஷமானவன், நான் விசேஷமானவள், அதனால் எனக்கு நீங்கள் செய்வதெல்லாம் ஆராய்ந்து முடியாததும் எண்ணி முடியாததுமான காரியத்தை தான் நீர் எனக்கு செய்ய வேண்டும். அப்படியான தேவனுக்குள்ளே ஒரு இன்வால்வாக வேண்டும். அந்த தேவனுக்கு நமக்குள்ள உறவின் அடிப்படையின் நம்பிக்கையிலே அந்த காரியத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அது தாமதமானாலும் அதனுடைய கருத்தான ஜெபம் தேவனுக்கு நேரே செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எப்படி ஒரு ட்ரெயின் வந்து அந்த கேரேஜ் இடையில்லாமல் அது போய்கொண்டே இருக்குதோ, எவ்வளவு எத்தனை கேரேஜ் பெட்டி இருந்தாலும் அது தொடர்பு தொடர்புக்குள்ளே இருக்கிறது. அது தொடர்புக்குள்ளே இருக்கிறதுனால அந்த மொத அந்த என்ஜின் இருக்கிறது, அந்த இப்போ நம்ம பெங்களூர் போகிறோம் அப்படின்னா அங்கே போகும் வரைக்கும் அந்த கடைசி பெட்டியும் கண்டிப்பாக அங்கே வந்து நிற்கும்ல. அதே போல தான் தேவனுக்கு நமக்குள்ள உள்ளதான அந்த உறவு வந்து டச்சிங்கில் இருக்கணும். என்ஜினும் ட்ரெயினுடைய கடைசி பெட்டியும் அது என்னதான் இருந்தாலும் சரி, ஜா சரக்கு ட்ரெயினாக இருந்தாலும் சரி, மனிதர்கள் பேசஞ்சர் உள்ள ட்ரெயினாக இருந்தாலும் சரி, எதுனாலுமே இந்த கனெக்ஷன் வந்து கரெக்டாக இருந்தால் தான் அது எத்தனை பெட்டி இருக்கட்டும், நூறு பெட்டி இருந்தாலும் சரி, என்ஜின் முதலாவது உள்ள என்ஜின் டிரைவர் எங்கே அதை கொண்டு போகிறாரோ அங்கே அந்த கடைசி பெட்டியும் வந்து நிற்கும். அப்படி போல தான் நம்மளுடைய தொடர்பு வந்து தேவனோடு அப்படி இருக்கும்போது நம்முடைய காரியங்கள் சக்சஸ் ஆகும். நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், எந்த ஒரு பிரச்சனையை வந்து பெர்மனண்ட்டு கிடையாது. அது வந்து என்ன அப்படி நிரந்தரமான பிரச்சனை கிடையாது. எந்த நாளுமே நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் அதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் இருக்குது. அதுக்கு ஒரு தொடக்கம் இருந்தால் அதுக்கு ஒரு முடிவு உண்டு. பிரசங்கி மூன்றாவது அதிகாரம் இப்படி தான் சொல்லுது, ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு. இளவயதும் உண்டு, முதிர் வயதும் உண்டு. ஒரு காலம் சிரிக்க ஒரு காலம் இருந்தால் அழுறதுக்கு ஒரு காலம் உண்டு. புலம்ப ஒரு காலம் இருந்தால் நடனம் பண்ண ஒரு காலம் உண்டு. அழுதுகிட்டு இருந்தால் சிரிக்கிறதுக்கு ஒரு காலம் உண்டு.
வீடு கட்டுறதுக்கு ஒரு காலம் உண்டு, நடனம் பண்ண ஒரு காலம் உண்டு. எல்லாவற்றுக்குமே தேவன் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அதனால தான் இந்த தொடர்ச்சி வந்து நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது பேப்பர் த இந்த பேப்பர்களில் வந்து இல்லை மாதத்தில் வந்து ஒரு பத்திரிகை வரும். அதில் வந்து கதை வரும் பார்த்துக்கோங்க. அந்த கதை நல்ல இன்ட்ரெஸ்டாக போய்கிட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா தொடரும்னு போட்டுருவாங்க பேப்பரில். நம்ம அடுத்த வாரம் இதே அதை வெள்ளிக்கிழமைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இந்த கதை எப்போ திருப்பி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டு இருந்த நாட்கள் உண்டு. இப்போ வந்து சீரியல் ட்ராமா நாடகம் பார்க்காங்க, அவங்களுக்கும் அப்படி தான் இருக்கும் போல். நம்ம இப்போ அதில் ஆண்டவருடைய கிருபையினால் பார்க்குறதில்ல. அப்போல்லாம் பேப்பர் த தந்தி பேப்பர்லாம் தினமலர் அந்த மாதிரிலாம் இப்படி தொடரும் கதையை போடுவாங்க, அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதே போல் தான் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்பு தேவனுக்கு நமக்கு ஒரு தொடர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கணும். இருக்கும்போது நம்முடைய அந்த அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஆண்டு வைப்பாங்க. நான் அவர் ஜீவன் உள்ள தேவன், நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே அதை நான் உனக்கு தந்துருவேன்னு வேதம் சொல்லுது. ஒரு ராஜா கம்பல்சரியான ஒரு ஜெபத்தை பண்ணி ஸ்பாட்டில் அவர் விடுதலை ஆகிறார். அதை உங்களுக்கு நான் இப்போது சொல்ல இருக்கின்றேன். ரெண்டு நாளாகமம் ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அப்படியே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அழித்த ஜாதிகளை பார்க்கிலும் யூதாவும் எருசலேமின் குடிகளும் பொல்லாப்பு செய்யத்தக்கதாய் மனாசே அவர்களுக்கு அவர்களை வழி தப்பி போக பண்ணினான். கர்த்தர் மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடும் பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போனார்கள். பதினொன்று. ஆகையால் கர்த்தர் அசிரியா ராஜாவின் சேனாதிபதி சேனாபதிகளை அவர்கள் மேல் வர பண்ணினார். அவர்கள் மனாசேயை முட்செடிகளில் பிடித்து இரண்டு வெண்கல சங்கிலியால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். பனிரெண்டு. இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். பதிமூணு. அவரை நோக்கி அவன் விண்ணப்ப பண்ணி கொண்டு இருக்கிற போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனுடைய ராஜ்யத்துக்கு வரப்பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தான். இந்த மனாசே என்பவர் ஒரு ராஜா. இந்த ராஜா வந்து என்ன செய்யிருக்கார் அப்படின்னா, எருசலேமின் குடிகளில் ஜனத்தை வந்து பின்னோக்கி போக செய்திருக்கார். சிலை வழிபாடுகள் எல்லாமே அவர் என்ன செய்திருக்காரு, பண்ண ஆரம்பிச்சிட்டார். தேவன் எவ்வளவோ சொல்கிறார், அப்படி சொல்லி அவர் என்ன செய்யலை, கேட்கவே இல்லை. சாலமோனோடு சொல்லியிருந்த ஆலயத்தில் தானே தான் பணிவித்த விக்கிரகமான சிலையை ஸ்தாபித்தான். அப்போ ஆண்டவர் வந்து இதெல்லாம் நீ செய்யக்கூடாது, ஜனங்களை வழிதப்பி போக பண்ணுற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அவன் கேட்கல. யார் பத்தாம் வசனத்தில் ம கர்த்தர் மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடு பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போனார்கள். ஒன்பதாம் வசனத்தில் தான் இருக்குது, பொல்லாப்பு செய்யத்தக்கதாய் மனாசே அவர்களை வழிதப்பி போக பண்ணிதான். அவங்க அதை என்ன செய்யலை, கவனிக்கலை, கர்த்தருடைய கட்டளையே கவனிக்கலை. அவங்க விக்கிரக ஆராதனையில் விக்கிரக ஆராதனையை தேவனுடைய ஆலயத்தில் கொண்டு வச்சு பண்ணாங்க. ஆலயத்தில் தானே அவன் தான் தான் பணிவித்த விக்கிரகமாகிய சிலையை ஸ்தாபித்தான். அதனால் ஆண்டவர் எவ்வளவோ சொல்லி பார்க்காரு, கேட்கல. அதனால் அவர் ராஜா வந்து என்ன செய்ய, ராஜாவை தேவன் அசிரியா ராஜாவின் சேனாபதிகள்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டார் இந்த மனாசே என்ற ராஜாவை. அப்போ அவங்க கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. கொண்டு போனார்கள். எதில் இருக்குன்னா பதினொன்று வசனத்தில் கொண்டு போனார்கள். பனிரெண்டில் இப்படி இந்த மனாசே நெருக்கப்படுகையில், இப்போ மனாசே வந்து என்ன செய்கிறார், நெருக்கப்படுகிறார். நெருக்கப்படுகையில் தன்னுடைய தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்க்கிறார். ஐயோ, நம்ம ஆண்டவரை விட்டுட்டோமே, நம்ம தேவனுடைய ஆலயத்தில் விக்கிரக சிலையை கொண்டு நம்ம வச்சுட்டோமே, நம்ம த நம்ம தேவனுடைய கட்டளையை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு அவன் நெருக்கப்படும் போது அவன் தே தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான் அப்படின்னு பன்னிரெண்டாவது வசனத்தில். இந்த ஜெபம் எப்படி இருந்திருக்கும்? ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூணு பதிமூணுல அவரை நோக்கி அவன் விண்ணப்ப பண்ணி கொண்டு இருக்கிற போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்துக்கு வர பண்ணினார். திருப்பி ராஜ்யத்திலே கொண்டு வச்சிட்டார். எப்படி இரண்டு வெண்கல சங்கிலிகளை போட்டு கொண்டு போகிறாங்க இந்த ராஜாவை. ரதத்தில் தானே கொண்டு போய் கொண்டு போயிருப்பாங்க, பல்லாக்குன்னு சொல்லுவாங்கள்ல, என்ன இந்த பல்லாக்கில் தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ இவர் மனசுக்குள்ளே என்ன செய்கிறாரு, ஜெபம் பண்ணுறார். ஒரு முழங்கால் போடலை, கர்த்தரை ஆராதிக்கலை, பாட்டு படிக்கலை, சத்தமாக எதுவுமே செய்யலை. ஏன்னா கையிலையோ கால்லையோ விலங்கு, காலில் தான் விலங்கு போட்டிருப்பாங்க, ஏன்னா ஓடிடக்கூடாதுல்ல ராஜா அப்படின்ட்டு. ஆனால் அவர் தன்னுடைய உள்ளத்துக்குள்ளே வந்து என்ன செய்கிற, கர்த்தரை நோக்கி அவர் ஜெபி கெஞ்சி, என் பிதாக்களின் தேவனே, தெரியாமல் நான் இந்த மாதிரி காரியங்களெல்லாம் பண்ணிட்டேன், உங்கள் ஆலயத்தில் கொண்டு நான் விக்கிரகத்தை கொண்டு நான் வச்சுட்டேன்னு எழுதியிருக்குது, நான் இப்படி செய்துட்டேன், நீங்கள் என்னை மன்னிச்சுக்கோங்க, கெஞ்சுறேன், please my God, please my God, கெஞ்சி கேட்குறேன்ப்பா. கட்டி பிடித்தேன் உந்தன் பாதத்தை, கண்ணீரால் நனைக்கின்றேன் கர்த்தாவே.
கட்டி பிடித்தேன் உந்தன் பாதத்தை, கண்ணீரால் நனைக்கின்றேன் கர்த்தாவே. இறங்கும் ஐயா மனம் இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா மனம் இறங்கும் ஐயா. கட்டி பிடித்தேன் உந்தன் பாதத்தை, கண்ணீரால் நனைக்கின்றேன் கர்த்தாவே. கண்ணீரோடு கெஞ்சி இந்த மனாசே ராஜா தன்னை மிகவும் தாழ்த்தினான். நான் ஒன்றுமே இல்லைப்பா, நான் ஒரு களிமண்ணுப்பா, நான் ஒரு தெள்ளு பூச்சிப்பா, நான் ஒரு செத்த நாயிப்பா, என்னால் எதுவும் முடியலப்பா, நீங்கள் தான் என்னை ராஜாவை ஆக்குனீங்க ராஜா. இன்னைக்கு நான் எனக்கு வெ விலங்கு போட்டு என்னை அக்யூஸ்டாக என்னை கொண்டு போகிறாங்க ராஜா, என்னை கைதியாக என்னை கொண்டு போகிறாங்க ராஜா. நான் ராஜாவாக வாழ்ந்தனே தகப்பனே, இப்போ நான் அடிமையாக இன்னொரு தேசத்துக்கு நான் போகின்றேனே, அங்கே போய் என்ன என்ன செய்வாங்களோ எனக்கு தெரியாதே, என்னை கொலையும் செய்யலாம், இல்லை என்னை ஜெயிலில் அடைக்கலாம், என்னை என்ன செய்வாங்கன்னு தெரியாது தகப்பனே, என்னை நான் தாழ்த்துகிறேன், நீ தாழ்த்துகிறேன் அப்பா, நீ தாழ்த்துகிறேன் அப்பா. மிகவும் தாழ்த்தினான் அப்படின்னு எழுதியிருக்கு. அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டு இரு பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக, பனிரெண்டாவது வசனத்தில் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக தன்னை மிகவும் தாழ்த்தினான். அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கிற போது, ஆல்ரெடி பிரேயர் நடந்துக்கிட்டு இருக்கும் போதே அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு ஸ்பாட் இமிடியட்லி உடனே ராஜாவாக ராஜ இடத்துக்கு வந்துட்டார். ராஜ்யபாரத்துக்கு திரும்ப பண்ணின தேவன் நம்முடைய தேவன். எப்படிப்பட்ட சக்தி உள்ளவர் பார்த்துக்கோங்க. அவருடைய மகிமையை வல்லமையை அறிவிக்க கர்த்தர் இந்த நேரத்தில் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். கம்பல்சரியான ஒரு ஜெபம். நீங்கள் எங்கே போய் எங்கே செய்யணும், இது உங்களுக்கு விருப்பம் தானே, இதை செய்து கொடுங்க. வீடு கட்டணும், உங்களுக்கு விருப்பம் தானே, செய்து கொடுங்க. திருமணம் ஆகணும் பிள்ளைகளுக்கு, செய்து கொடுங்க. என் பிள்ளைங்க நல்ல மதிப்பெண்கள் வாங்கணும், செய்து கொடுங்க. என் பிள்ளைக்கு நல்ல ஜாப் கிடைக்கணும், எனக்கு கொடுங்க. நீங்கள் எனக்கு ப்ரொமோஷன் வேணும், நானும் பரிசுத்தமாக ஜீவிக்கணும்ப்பா, ரொம்ப கோபப்படுறேன்ப்பா, ரொம்ப டென்ஷனாக இருக்குப்பா, நிறைய நான் பொருளெல்லாம் பணங்களை இழந்துட்டேன்ப்பா, நீ எனக்கு தந்துருங்கப்பா என்று இந்த மனாசே கெஞ்சி கேட்டது போல நம்ம ஏன் கேட்கக்கூடாது? நம்ம இப்படியாக ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கும்போதே நமக்கு ஒரு நற்செய்தி கடந்து வர வேண்டும் என்று உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். இப்படி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கும்போது அவன் அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி ஜெபத்தை கேட்டு அந்த ஆண்டவரை தான் நம்மளும் இன்னைக்கு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த ஆண்டவர் தான் இன்னைக்கு நம்மளும் வணங்கிக்கிட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதே தேவன் தான், அந்த மனாசேயின் தேவன் தான், அவனுடைய பிதாக்களின் தேவன் தான், ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு என்பவர்களின் தேவன் தான்.
அன்றைக்கு இந்த நோவாவுடைய தேவன் தான், அன்று வாழ்ந்த அந்த ஏனோக்குடைய தேவன் தான், அந்த ஆபிரகாமுடைய தேவன் தான் நம்முடைய தேவன், உங்களுடைய தேவன், என்னுடைய தேவன். இன்றைக்கு நீங்கள் அந்த செய்தியை கேட்ட பிறகு நீங்கள் ஆண்டவர்கிட்ட இப்படி ஒரு கம்பல்சரியான, நான் இப்போ ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கும்போதே எனக்கு நல்ல ஆர்டர் வரணும், எனக்கு நல்ல செய்தி எனக்கு வரணும். அது தூரம், அது வடக்கைய தெற்கே எனக்கு தெரியாது, அது கிழக்கைய மேற்கே எனக்கு தெரியாது, எனக்கு இறங்கும் அப்பா என்று கேட்கும்போது தேவன் நமக்கு உதவி செய்ய அவர் வலிமையுள்ளவராக இருக்கின்றார். அதனால தேவனே பேசாமல் இராதே, தேவனே மௌனமாக இராதே, தேவனே சும்மா இராதே, முடியலப்பா எனக்கு கண்டிப்பாக இறங்கி இப்பொழுது நான் இருக்கிற இந்த சூழ்நிலையில் எனக்கு மாற்றி அமைத்து எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே என்று நம்ம கேட்க கேட்க வேண்டும். தேவன் கண்டிப்பாக அந்த ஜெபத்தை கேட்டு நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த கிருபை எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே உமக்கு நன்றி. எங்களோடு பேசினீரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. நாங்களும் இப்படியாக இந்த மனாசே ராஜாவை போல ஒரு கட்டாயமான ஜெபத்தை ஏறெடுத்து காரியங்களை பெற்றுக்கொள்ள என் தேவாதி தேவன் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று மிகுந்த மனத்தாழ்மையோடு எல்லாரையும் நீர் ஆசீர்வதித்து நோய் நொடிகளிலிருந்து விலக்கி நல்ல தெய்வீக சமாதானத்தை குடும்பத்தில் தந்து படிப்பு நல்ல மதிப்பெண்கள், வெற்றியுள்ள வாழ்க்கை, நல்ல வேலை வாய்ப்புகள், திருமண காரியங்கள், குழந்தை பாக்கியங்கள், சுகமான பிரசவங்கள், நல்ல சுகம், தீர்க்காயுசு தந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று, நாங்கள் உம்மோடு நெருங்கி வாழ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் மிகுந்த மனத்தாழ்மையோடு ஜெபிக்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.